பிரதமர் ரணில் விக்ரமசிங்க மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் ரா. சம்பந்தன் ஆகியோர் புத்தாண்டை முன்னிட்டு வாழ்த்துச் செய்திகளை வெளியிட்டுள்ளனர்.
சிறந்த சமூகம் ஒன்றையும் அபிவிருத்தி அடைந்த நாடொன்றையும் கட்டியெழுப்புவதற்காக அர்ப்பணிப்புடன் பணியாற்றும் அமைதியான சுபீட்சமிக்க புத்தாண்டாக ஹேவிளம்பி வருடம் அமையட்டும் என பிரதமர் ரணில் விக்ரமசிங்க விடுத்துள்ள புதுவருட செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் சிங்கள புத்தாண்டுடன் இணைந்துள்ள சம்பிரதாய பழக்க வழக்கங்கள் நவீன உலகில் கூட நிராகரிக்க முடியாத அளவு சூழல் நேயம், மனித நேயம் என்பவற்றினால் நிறைந்து காணப்படுவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். அதனால் இந்த சம்பிரதாய கலாசார உரிமையை எமது பிள்ளைகளுக்கு அறிமுகப்படுத்தி எதிர்கால சந்ததியினருக்காக பாதுகாப்பது அனைவரனதும் பொறுப்பாகும் என்றும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழர் சிங்களவர் அனைவரும் இணைந்து இன, மத, கட்சி, நிற பேதமின்றி ஒற்றுமையாகவும் மிகுந்த குதூகலத்துடனும் கொண்டாடும் தேசிய பண்டிகையாக இந்த சித்திரை புத்தாண்டு அமைந்துள்ளதாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். மகிழ்ச்சி, சமாதானம், நல்லிணக்கம், ஒற்றுமை என்பவற்றை எப்போதும் மனதில் இருத்தி பேணி செல்வதன் ஊடாக முழு சமூகமும் அமைதியான சிறந்த சமூகமாக மாற்றமடையும் எனவும் பிரதமரின் சித்திரை புத்தாண்டு வாழ்த்து செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் மக்கள் அனுபவிக்கும் துன்பங்கள், ஏமாற்றங்கள், ஏக்கங்கள் மற்றும் ஒதுக்கல்களில் இருந்து மீண்டு அவர்களின் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் வகையில் அரசாங்கம் செயற்பட வேண்டும் என்ற எமது கோரிக்கையை இந்த சந்தர்ப்பத்தில் முன்வைப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் ரா. சம்பந்தன் தெரிவித்துள்ளார். மலர்ந்துள்ள ஹேவிளம்பி புது வருடத்தை முன்னிட்டு விடுத்துள்ள வாழ்த்து செய்தியிலேயே எதிர்க்கட்சித் தலைவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். புத்தாண்டு எதிர்பார்ப்புகளில் ஒன்றான புதிய அரசியலமைப்பானது புரையோடி போயுள்ள இனப்பிரச்சினைக்கு தீர்வை வழங்கும் வகையில் இலங்கை அரசியல் வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயத்தை ஏற்படுத்துவதாகவும் அது உண்மையான நல்லிணக்கத்திற்கு வழிகோல வேண்டும் எனவும் பிரார்த்திப்பதாக ரா. சம்பந்தன் கூறியுள்ளார். புத்தாண்டை தமிழ் சிங்கள ஈரினத்தவர்களும் பொதுவாக மகிழ்வுடன் கொண்டாடுவது போன்று சகல விடயங்களையும் நல்லுறவுடன் கையாளும் சகஜ நிலை நாட்டில் தோன்றி இன நல்லிணக்கம் ஏற்பட இப்புத்தாண்டு வழிசமைக்கட்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த வகையில் இனங்களுக்கு இடையில் ஒற்றுமை, நல்லுறவு, புரிந்துணர்வு ஏற்பட்டு சாந்தி சமாதானம் மேலோங்கி இந்நாடு அமைதி பூங்காவாக மிளிர்ந்திட பிறக்கும் ஏவிளம்பு புத்தாண்டில் பிரார்த்திப்பதாக எதிர்க்கட்சித் தலைவரின் செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காழ்ப்புணர்வுகள், விரோதங்களை நீக்கி அரசியல் தலைமைகள் அனைத்தும் ஒன்றிணைந்து தமிழ் மக்களுக்கான ஒரு புதிய யுகத்தை படைக்க பாடுபட வேண்டுமென பிரார்த்திப்பதாக தமது புதுவருட செய்தியில் வடமாகாண முதலமைச்சர் சி.வி. விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களின் இன்னோரன்ன துன்பங்கள் அகலவும், சிறையில் அடைக்கப்பட்டுள்ள இளைஞர்கள் தமது உறவுகளுடன் இணைந்து கொள்ளவும், விவசாயிகள், மீனவர்கள், வணிகர்களின் தொழில் முயற்சிகள் மேம்படவும் இந்த புத்தாண்டு வழிவகுக்கும் என்ற நம்பிக்கையுடன் புதிய வருடத்தை வரவேற்பதாக முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர்கள், வடமாகாண சபை உறுப்பினர்கள் என அரசியல் பிரமுகர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து வடமாகாணத்தை முன்னேற்றும் ஒரே சிந்தனையுடன் செயற்படுவதற்கு இப்புத்தாண்டு வழிவகுக்கும் என நம்புவதாகவும் வடமாகாண முதலமைச்சர் சி.வி. விக்னேஸ்வரன் மேலும் கூறியுள்ளார். சிறுபான்மை மக்களுக்கு நிரந்தரமான தீர்வொன்றை இந்த நாட்டில் மலர வேண்டுமானால் அதற்கு அனைத்து தரப்பினரதும் திறந்த மனதுடனான வெளிப்படையான கலந்துரையாடல்கள் அவசியம் என கிழக்கு மாகாண முதலமைச்சர் நசீர் அகமது தெரிவித்துள்ளார். மலர்ந்துள்ள இந்த தமிழ் சிங்கள புத்தாண்டில் நாட்டில் வாழும் சகல இன மக்களுக்கும் பகைமைகளை மறந்து தமது தாய்நாட்டிற்காக ஒன்றிணைய வேண்டும் என முதலமைச்சர் விடுத்துள்ள புத்தாண்டு வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் தமது கல்வியை முன்னெடுத்து வீதியில் இறங்கி தொழில் வாய்ப்புகளுக்காக போராடி வரும் பட்டதாரிகளை கிழக்கின் வெற்றிடங்களுக்கு உள்வாங்கும் நடவடிக்கையை அரசாங்கம் துரிதப்படுத்த வேண்டும் என நசீர் அகமது தெரிவித்துள்ளார். கிழக்கு மாகாண முதலமைச்சர் என்ற வகையில் கிழக்கில் நிலவும் வெற்றிடங்கள் தொடர்பான சகல ஆவணங்களையும் அரசாங்கத்திற்கு கையளித்துள்ள நிலையில் அவர்களை அதற்கு உள்வாங்குவதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் துரித கதியில் முன்னெடுக்க வேண்டும் எனவும் கிழக்கு மாகாண முதலமைச்சர் விடுத்துள்ள புத்தாண்டு செய்தியில் குறிப்பிட்டுள்ளார்.